Achaani Media நேயர்களுக்கு வணக்கம். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் தண்டனை பெற்ற சாந்தனின் மரணத்தை தொடர்ந்து அவர் எழுதிய புத்தகங்கள் அவரது சிறை அனுபவங்களை நினைவு கூறும் வகையிலான நிகழ்வினை யாழ்ப்பாண மாவட்ட போராளிகள் நலன்புரி சங்கத்தினர் ஏற்பாடு செய்திருந்தனர். நேற்றைய தினம் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் சாந்தனின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான மாவை சேனாதிராஜா, இ. சரவணபவன் மற்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக அரசறிவியல் துறை விரிவுரையாளர் பேராசிரியர் கைரி கணேசலிங்கம், தவத்திரு வேலன் சுவாமிகள், சொற்செல்வர் ஆறு திருமுகன் உள்ளிட்ட மதத்தலைவர்களும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது சாந்தனின் தாயார் மற்றும் சகோதரர்களிடம் போராளிகள் நலன்புரி சங்கத்தினரால் அவரது திருவுருவப்படம் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பாடசாலை மாணவர்களுக்கான துவிச்சக்கர வண்டிகள் மற்றும் புத்தக பைகள் என்பனவும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவின் வீதியோரத்தில் இருந்த பிள்ளையார் கோவிலில் தற்போது புத்தர் சிலை வைக்கப்பட்டுள்ளமை பேசுபொருளாகியுள்ளது. தமிழர் பகுதிகளில் உள்ள சைவ வழிபாட்டு தலங்களை சிங்களமயமாக்கும் வகையில் இவ்வாறான நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாக சமூக ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். புல்மோட்டை முல்லைத்தீவு வீதிகளின் சந்திப்பில் உள்ள பிள்ளையார் ஆலயத்திலேயே இவ்வாறு புத்தர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. பல ஆண்டுகளாக முல்லைத்தீவு வீதியோரத்தில் இருந்த ஆலயத்தில் பிள்ளையார் சிலை மாத்திரம் இருந்துள்ளது. இந்த ஆலயத்தில் பொதுமக்கள் வழிபட்டு வந்த நிலையில் தற்போது திடீரென குறித்த ஆலயத்தில் புத்தர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் பல்வேறு விதமான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருவதாக சமூக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் குறித்த புத்தர் சிலை எப்போது வைக்கப்பட்டது என்பது தொடர்பில் இதுவரை சரியான எந்தவொரு தகவல்களும் தெரியாதுள்ளது. அத்துடன் குறித்த விடயத்தில் அரசியல் தரப்பினரின் ஆதிக்கமும் காணப்படுவதாக தெரிய வந்துள்ளது. இந்த பின்னணியில் முல்லைத்தீவு புல்மோட்டை வீதியில் வைக்கப்பட்டுள்ள புத்தர் சிலை தொடர்பான உண்மையை அரசியல் செயற்பாட்டாளர்கள் ஆராய்ந்து உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு கோரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நம் தாயகம் இலங்கை செய்திகளை தினமும் தெரிந்து கொள்ள Achaani Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் அச்சாணி மீடியாவை அறிமுகம் செய்யுங்கள். நன்றி.